மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவில் பதினோராம் நாள் திருநாள் மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை. அன்றைய தினம் காலை ஆறு முப்பது மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். திருத்தேர் கீழமாசி வீதி தேர்முட்டியிலிருந்து புறப்பட்டு நான்கு மாசி வீதிகளிலும் வலம் வரும். முன்னதாக சுவாமி அம்மன் அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு மேல் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் திருத்தேரில் எழுந்தருளும் கண்கொள்ளா காட்சி நடைபெறும். அன்றைய தினம் இரவு ஏழு மணி அளவில் சப்தாவரண சப்பரத்தில் சுவாமி அம்மன் ஒரு சேர நான்கு மாசி வீதிகளில் வீதி உலா நடைபெறும். இந்த பதினொன்றாம் நாள் திருநாள் திருத்தேரோட்டம் திருவிழா தத்துவமும் பலனும் யாதெனில், பதினொன்றாம் நாள் நடைபெறும் திருத்தேர் திருவிழா இறைவனின் சங்காரம், அதாவது மறைத்தல் குறித்து நடைபெறுவதாகும். மேலும் ஆன்மாக்களுக்கு உயர்வு நல்கி வருவதையும் குறிப்பதாகும். தேரின் அமைப்பு அண்ட பிண்டத்திற்கு சமானம். விசுவ விராட் சொரூபமே எட்டு அடுக்குகளாகும். உச்சியில் இருக்கும் கும்பம் சோடசாந்தம், அதற்கு அடுத்த கீழடுக்கு துவாத சாந்தம், அதற்கடுத்தது மஸ்தக அதிஸ்தானம், அதற்கடுத்தது மஸ்தக மத்தியஸ்தானம், அதற்கடுத்தது மஸ்தக அந்தஸ்தானம், அதற்கடுத்தது புருவ மத்தியஸ்தானம். நடுவில் தாங்கும் குத்துக்கால்கள் தத்துவ கால்கள். முன் மூன்று துறைகள் மூன்று கண்கள் பின்னவை சிகையுமிட வலக்காதுகளுமாகும். இறைவன் எழுந்தருளியிருக்கும் கேடய பீடம், முப்பால் குதிரைகள், சூரிய சந்திரகலைகள், சாரதி, அக்னிக்கலை இவை நாசியாகும். அடுத்த அடுக்கு கண்டஸ்தானம், அதை அடுத்த அடுக்கு இருதயஸ்தானம், அதை அடுத்த அடுக்கு நாபி, அதற்கு அடுத்த அடுக்கு குண்டலினி ஸ்தானம். பத்து சக்கரங்கள் தசவாயுக்கள். இறைவன் இதற்கு கர்த்தா தான் ஒருவனே என்றுணர்த்தி இவ்வாறு அமைந்த பிண்டத்துவ சரீரமாகிய இரதத்தில் தசவாயுக்களாகிய சக்கரங்களை நிறுத்தி அசைவற்ற மனத்தை உந்தி குண்டலினியிலிருந்து நாபிக்கும், அதிலிருந்து கண்டத்திற்கும், அதிலிருந்து வாய்க்கும் ஏற்றி இலயப்படுத்தி முறையே இரதக்குருதையாம் நாசிக்கும், அங்கிருந்து கண் வழியாகவும் நடுவழியாகவும் மேல் நோக்கி ஆறாம் அடுக்கு ஆகிய புருவ மத்திக்கும் ஏற்றி இலயப்பட்டு சும்மா இருந்தபடி இருக்கும் நித்திய சுகியாய் இருந்திடல் வேண்டும் என்ற இளைய கிரமத்தை காட்டுகிறது. மேலும் தேர் திரிபுராதிகளை சிவன் சிரித்து எரித்து ஆன்ம கோடிகளை காப்பாற்றிய ஸ்திதி தொழிலுக்கும் அறிகுறியாகும்.
எனவே பக்தகோடியிலே இந்த அற்புதமான திருத்தேரோட்டத்தை கண்டுகளித்து பகவானின் அருளாசி பெறுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சித்திரை திருவிழாவின் கடைசி நாள் திருநாள் பனிரெண்டாம் நாள் திருவிழாவில், அதாவது நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை அன்று தேவேந்திர பூஜை நடைபெற்று அம்மன் சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் வீதி உலா நடைபெறும். இந்த பனிரெண்டு நாள் திருவிழா ரிஷப வாகன புறப்பாடு நிகழ்ச்சியோடு இனிதே முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.